ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான டேஸ்டான ஒரு கொத்தமல்லி சாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரெசிபியெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து நான் வந்து ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஓகே, இதில் வந்து நீங்கள் பேனில் போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு கோல் கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருக விட்டுறாதீங்க, கருகுனா டேஸ்ட் மாறிடும். ஓகே, பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஓகே, the next வந்து ஒரு கப் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இந்த பாசி பருப்பையும் உள்ளே போட்டுட்டு நல்லா ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் த மூணு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சாதாரணமாக ரெண்டு கப் ஆட் பண்ணுவோம், இது வந்து ஒரு கப் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கழுகிக்கோங்க. ஓகே, இப்போ குக்கரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆட் பண்ணியாச்சு. குக்கரில் விசில் விடுங்க. வேற ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கட் கய கொத்தமல்லியை வந்து நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை தூக்கி இதில் போட்டுக்கோங்க. ஓகே, இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி மட்டும் நல்லா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் இருக்கும். ஓகே, இது அதுக்கு அதுக்குள்ளே பாருங்கள், விசில் வந்த ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெந்துக்கணும். வேற ஒரு பேனில் ஆயில், நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் குருமிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து அன் முந்திரி பருப்பு வந்து தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. ஓகே, சேர்த்தியாச்சு. சேர்த்துனதுக்கப்புறமா அதை நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ கறிவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. நல்லா வறுத்துக்கோங்க. ஓகே, பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த மல்லி, இஞ்சி, பச்சை மிளகாயெல்லாம் நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த பேஸ்ட்டை வந்து நான் இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஓகே, இப்போ பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தான் நம்ம இந்த வேக வச்ச ரைஸை ஆட் பண்ணணும். ஓகே, பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக மணத்துக்காக நான் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அது வே வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நான் வந்து இந்த சாதம் வெந்து வச்சுருக்குது இல்லையா, அதையே தூக்கி உள்ளே போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஓகே, பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் எல்லா பக்கமும் இந்த ஃப்ளேவர் பிடிக்கும், இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். ஓகே, பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
ஓகே, இப்போ வந்து ஏகதேசம் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, பாருங்கள், சூப்பரான மல்லி வெண்பொங்கல் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து நீங்கள் வந்து சாம்பார் ஆட் பண்ணி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே சா சாதாவாக சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மல்லி வெண்பொங்கல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுங்கிறதையும் நீங்கள் வந்து எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த மாதிரி வேற ஒரு வீடியோஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எந்த ரெசிபி வேணும்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுவேன். Thanks for வாட்சிங்.